அன்பு நிறைந்தோரே, வணக்கம். நம்முடைய குழித்துறை மறைமாவட்ட சமூக தொடர்பு ஊடகமான தேனருவி வழியாக இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தில் வெளியிடப்பட்ட முதல் கொள்கை திரட்டு திருவழிபாட்டு ஏடு பற்றி ஒரு சில விளக்கங்களை வழங்குவதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொளி நிச்சயமாக நம்முடைய மக்களிடையே சில மாற்றங்களையும் தாக்கங்களையும் உருவாக்கும் என்பதில் நான் மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளேன். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் நாம் அனைவரும் அறிந்திருப்பது போல பல வகையான மாற்றங்களை ஏற்படுத்திய ஒரு சங்கமாகும். குறிப்பாக மக்கள் மத்தியிலே எழுச்சியையும் புரிதலையும் நல்லிணக்கத்தையும் உருவாக்கிய ஒரு சங்கம் இரண்டாம் வத்திக்கான் சங்கம். இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திலே முதலிலே வெளியிடப்பட்ட ஏடு திருவழிபாட்டு ஏடு ஆகும். இந்த திருவழிபாட்டு ஏடு சாக்ரோசாங்க்திம் கன்சிலியும் என்று அழைக்கப்படுகிறது. தமிழிலே திருவழிபாட்டு ஏடு என்றே அழைக்கிறோம். இந்த ஏடு 1963ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி ஆறாவது பவுல் அவர்களால் வெளியிடப்பட்ட ஏடு ஆகும். இந்த ஏடு நிச்சயமாக மிக பல மாற்றங்களை திருச்சபையிலே, திருச்சபையின் வழிபாட்டு பாரம்பரியத்திலே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது ஒருபோதும் மிகையாகாது. முதலாவதாக இதை பற்றி பேசுகின்ற பொழுது இது கான்ஸ்டிடியூஷன் என்று அழைக்கப்படுகிறது. கான்ஸ்டிடியூஷன் என்ற வார்த்தை ஒருவேளை நமக்கு பழக்கப்பட்ட வார்த்தையாக இருக்கும். குறிப்பாக நாம் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்கின்ற வார்த்தையை நாம் அதிகமாக பயன்படுத்தி இருப்போம். கான்ஸ்டிடியூஷன் அந்த வகையிலே நாம் மொழிபெயர்க்கின்ற பொழுது சாசனம், அரசியலமைப்பு சாசனம் என்றெல்லாம் நாம் சொல்கின்றோம். அந்த வகையிலே இந்த ஏடு திருவழிபாட்டு ஏடு என்பது திருவழிபாட்டிற்கான கொள்கை திரட்டு ஆகும், சாசனம் ஆகும்.
ஆனால் நிச்சயமாக அதிலே ஒரு சிறிய நுட்பமான புரிதல் என்னவென்றால், காலத்திற்கு ஏற்றார் போல புரிந்து கொள்ளப்படத்தக்க நிலையிலே உருவாக்கப்பட்ட ஏடு ஆகும். ஒரு அழுத்தமான விதிமுறைகளுக்குள் அடக்கிவிடாமல் அதை காலத்திற்கு ஏற்றார் போல புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே உருவாக்கப்பட்ட ஏடாக இந்த ஏடு இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த திருவழிபாட்டு ஏட்டினை குறித்து நாம் படிக்கின்ற பொழுது அன்பிற்குரியோரே, மொத்தம் 126 ஆர்டிகிள்ஸ் எண்கள் அல்லது பேராகிராஃப் இந்த ஏட்டிலே இருக்கின்றது. இந்த 126 எண்களையும் அல்லது பேராகிராஃபையும் நாம் படித்து இந்த சிறிய வீடியோ வழியாக எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முடியுமா என்றால் நிச்சயமாக அது இயலாத ஒன்று. அதே நேரத்திலே இந்த ஏட்டின் மிக முக்கியமான சில கருத்துருக்களை பகிர்ந்து கொள்வதன் வழியாக இதனுடைய அடிப்படை எண்ணங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தொடர்ந்து இது சம்பந்தப்பட்டு இன்னும் அதிகமாக படிக்க வேண்டும் என்றால் அதனை தேடுவதற்கான ஆற்றலையும் அல்லது ஆர்வத்தையும் இந்த உரை நமக்கு எடுத்துச் சொல்லும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது மொத்தமாக 126 எண்களை கொண்ட ஒரு கொள்கை திரட்டாக இந்த திருவழிபாட்டு ஏடு இருக்கிறது. அதிலே முதல் 46 எண்களும் குறிப்பாக இதனுடைய நோக்கம் என்ன, வத்திக்கான் சங்கத்திலே முதன்முறையாக குறிப்பாக திருவழிபாட்டில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி அல்லது திருவழிபாடு வழியாக உலக திருச்சபையாரை எவ்வாறு உருவாக்க முடியும் என்பதை குறித்த சில தெளிவுகள் முதல் 46 எண்களிலே நமக்கு தெளிவாக வழங்கப்பட்டிருக்கின்றன. அல்லது இன்னொரு வகையில் சொல்வதாக இருந்தால் இந்த 46 எண்களும் திருவழிபாட்டை மறுசீரமைப்பதற்கான அல்லது திருவழிபாட்டை புதுப்பிப்பதற்கான நோக்கத்தை பற்றி கற்றுத்தருகிறது என்று சொன்னால் அது ஒருபோதும் மிகையாகாது. அடுத்ததாக 47 முதல் 69 வரையிலான எண்கள் நமக்கு எதை குறித்து கற்றுத்தருகின்றன என்று பார்க்கின்ற பொழுது அன்பிற்குரியதே, அது நற்கருணையை பற்றி போதிக்கின்றது. நற்கருணை என்பதுதான் நாம் கொண்டாடுகின்ற திருப்பலி. அதனை நற்கருணை கொண்டாட்டம் என்றும் அழைக்கின்றோம், திருப்பலி என்றும் அழைக்கின்றோம்.
இந்த நற்கருணை கொண்டாட்டம், அதனுடைய புரிதல் என்ன, ஏன் கொண்டாடுகிறோம், எதற்காக கொண்டாடுகிறோம், அது எத்தகைய மாற்றங்களை நம்மிடையே உருவாக்க வேண்டும், அதனுடைய விதிமுறைகள் என்னென்ன என்பதை குறித்து இந்த 22 எண்களிலும் பார்க்கிறோம். அதாவது 47 முதல் 69 வரையிலான அந்த 22 எண்களிலும் நாம் அதை குறித்து தான் பார்க்கின்றோம். தொடர்ந்து 70 முதல் 91 வரையிலான 21 எண்களிலும் ஏனைய அருள் சாதனங்கள் மற்றும் அருள் சாதனங்களை சார்ந்த கொண்டாட்டங்களை பற்றி நமக்கு விளக்கி சொல்கின்றன. திருவருள் சாதனங்கள் 7 நமக்கு தெரியும். அதில் மிக குறிப்பாக நற்கருணை பற்றி 47 முதல் 69 வரையிலான எண்கள் நமக்கு விளக்கி சொல்லுகின்ற பொழுது, தொடர்ந்து வருகின்ற 21 எண்களிலும் ஏனைய அருள் சாதனங்கள், மீதமுள்ள 6 அருள் சாதனங்கள், அவை கொண்டாடப்படுவதன் நோக்கம், அவை எவ்வாறு கொண்டாடப்பட வேண்டும், அது எத்தகைய தாக்கங்களை கொண்டாடுகின்ற திருச்சபையாரிடம் உருவாக்க வேண்டும் என்பதனை குறித்து நமக்கு தெளிவாக கற்றுத்தருகின்றன. அந்த பின்னணியிலே பார்க்கின்ற பொழுது அன்பிற்குரியோரே, அருள் சாதனம் சார்புடைய கொண்டாட்டங்கள் என்கின்ற வார்த்தையை நாம் இங்கே பயன்படுத்துகின்றோம். குறிப்பாக ஆங்கிலத்திலே சாக்ரமெண்ட்ஸ் அண்ட் சாக்ரமெண்டல்ஸ் என்று அழைப்பார்கள். சாக்ரமெண்ட்ஸ் என்று சொல்லுகின்ற பொழுது அது அருள் சாதன கொண்டாட்டங்களை அல்லது அருள் அடையாள கொண்டாட்டங்களை குறிப்பிடுகின்றது. அதே நேரத்திலே சாக்ரமெண்டல்ஸ் என்று சொல்கின்ற பொழுது அருள் சாதனத்தை போன்ற விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஏனைய கொண்டாட்டங்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது ஜெபமாலை அத்தகைய ஒரு கொண்டாட்டமாக இருக்கின்றது. மிக குறிப்பாக நற்கருணை ஆசீர் அப்படிப்பட்ட ஒரு கொண்டாட்டமாக இருக்கின்றது. இது போன்ற நேரடியாக அருள் சாதனம் அல்லாமல் அதே நேரத்திலே அருள் சாதனத்தோடு தொடர்புடைய வழிபாட்டு கொண்டாட்டங்களை பற்றி இந்த பகுதியிலே அது அதிகமாக நமக்கு விளக்கிச் சொல்கிறது. எனவே ஏதாவது ஒரு சில வழிபாட்டு கொண்டாட்டங்களை குறித்த ஐயப்பாடுகள் இருந்தால் அல்லது அதை குறித்த இறையியலை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் எழுகின்ற பொழுது குறிப்பாக 70 முதல் 91 வரையிலாக சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த விளக்கங்களை நாம் தேடுகின்ற பொழுது இந்த பகுதியிலிருந்து அதனுடைய உண்மைகளை, அது வெளிப்படுத்துகின்ற புரிதல்களை நம்மால் கற்று அறிந்து கொள்ள முடியும். தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது அன்பிற்குரியோரே, 92 முதல் 105 வரையிலான 13 எண்கள் திருவழிபாட்டு ஆண்டு பற்றி நமக்கு குறிப்பிடுகிறது. திருவழிபாட்டு ஆண்டு என்று சொல்கின்ற பொழுது திருவழிபாட்டு ஆண்டு என்பது குறிப்பாக நமக்கு தோராயமாக நவம்பர் மாதத்தின் கடைசி வாரத்திலே அல்லது டிசம்பர் மாதத்தின் முதல் வாரத்திலே துவங்குகின்றது. திருவருகை காலம். திருவருகை காலம் ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பிற்காக தயாரிக்கின்ற காலம். அதுதான் திருவழிபாட்டு காலத்தினுடைய துவக்கமாக இருக்கின்றது. தொடர்ந்து திருவழிபாட்டு காலத்திலே நாம் திருவருகை காலம், அதை தொடர்ந்து கிறிஸ்துமஸ் காலம் கொண்டாடுகின்றோம். அதை தொடர்ந்து நாம் பொதுக்காலம் கொஞ்ச நாட்கள் கொண்டாடுவோம். பொதுக்காலம் என்று சொல்லுகின்ற பொழுது, குறிப்பாக திருவருகை காலம் என்று சொல்லுகின்ற பொழுது, அது ஆண்டவர் இயேசுனுடைய வருகைக்காக, பிறப்பு விழாவிற்காக தயாரிக்கின்ற காலமாகவும், இரண்டாம் வருகைக்காக தயாரிக்கின்ற காலமாகவும் இருக்கின்றது. ஆண்டின் பொதுக்காலம் என்று சொல்லுகின்ற பொழுது அன்பிற்குரியோரை, அந்த நாட்களிலே நாம் சிறப்பிப்பதும் கொண்டாடுவதும் இயேசு இரட்சகருடைய பணி வாழ்வை குறித்து ஆகும். இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது அவர் பல்வேறு மக்களோடு தொடர்பு கொண்டு பல எழுச்சி மிகு மாற்றம் தருகின்ற பணிகளை மேற்கொண்டார். பல போதனைகளை தந்தார். அந்த போதனைகளையும் அந்த அவருடைய பணி வாழ்வையும் கொண்டாடுவதுதான் ஆண்டின் பொது காலமாக இருக்கின்றது. தொடர்ந்து நமக்கு பல்வேறு காலங்கள் இருக்கின்றன. அதிலே குறிப்பாக திருவழிபாட்டினுடைய உச்சம் என்று கொண்டாடப்படுகின்ற அந்த தவக்காலம். தவக்காலத்தில் மிக குறிப்பாக இயேசுனுடைய பாடுகள், அவருடைய இறப்பு, அவருடைய உயிர்ப்பு ஆகியவற்றை கொண்டாடுகின்ற மிக முக்கியமான காலம் தவக்காலம் என்று சொல்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசுனுடைய பாடுகளை கொண்டாடுவதற்கு தயாரிக்கின்ற காலம் என்று நாம் எளிதாக பொருள் உணர்ந்து கொள்ள முடியும். மிக குறிப்பாக அந்த ஒரு வார கொண்டாட்டமும் குருத்துவோலை ஞாயிறு வழிபாடு முதல் உயிர்ப்பு ஞாயிறு வழிபாடு வரை வருகின்ற அந்த ஒரு வார கொண்டாட்டமும் மிக சிறப்பான மையம் திருவழிபாட்டு ஆண்டிலே பெறுகின்றது. ஏனென்றால் ஏனைய அத்தனை வழிபாட்டிற்கு மையமாக அமையக்கூடியது உயிர்ப்பு பெருவிழா வழிபாடாகவே இருக்கின்றது. இவ்வாறு திருவழிபாட்டு ஆண்டு என்று சொல்கின்ற பொழுது ஆண்டினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் ஆண்டவர் இயேசுவினுடைய குறிப்பிட்ட பரிமாணங்களை குறித்து, அவருடைய செயல்பாடுகளை குறித்து, அவருடைய வெளிப்படுத்துதல்களை குறித்து நாம் தியானிக்கின்றோம், சிந்திக்கின்றோம். இவ்வாறு ஓராண்டு காலம் முழுவதும் ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பு, அவருடைய பணிவாழ்வு, அவருடைய பாடுகள், அவருடைய மரணம், அவருடைய உயிர்ப்பு, அவர் தூய ஆவியாரை அனுப்பியது, அவர் விண்ணேற்றம் அடைந்து ஆண்டவரின் வலது பக்கத்திலே வீற்றிருப்பது ஆகிய அனைத்தையும் ஓராண்டிலே நாம் கொண்டாடுகின்றோம். இதையே திரு வழிபாட்டு ஆண்டு என்று நாம் குறிப்பிடுகின்றோம். இவை அனைத்தையும் குறித்து நமக்கு கற்றுத்தருவையாக இருக்கக்கூடியது திருவழிபாட்டு ஆண்டு. இந்த 13 எண்களிலே நாம் அதனை பயிலுகின்றோம். தொடர்ந்து 106 முதல் 114 வரையிலான 8 எண்கள் நமக்கு இசை மற்றும் கலை குறித்து கற்றுத்தருகிறது. இசை மற்றும் கலை குறித்து கற்றுத்தருகிறது.
திருவழிபாட்டிலே இசை எவ்வாறு பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது அது நம்மை ஜெபிக்க தூண்டுகின்ற வகையிலே இசையை பயன்படுத்த வேண்டும். மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கச்சேரி தன்மை, யார் பெரியவர் என்பதையெல்லாம் நிலைநிறுத்துகின்ற ஒரு இடமல்ல திருவழிபாட்டு இசை. இறை அனுபவம் பெறுவதற்கு, அதை கொண்டாடுவதற்கும் உதவியாக இசை இருக்க வேண்டும் என்பது இசையை பொறுத்த மட்டில் இந்த திருவழிபாட்டு ஏடு ஏற்படுத்துகின்ற அல்லது கற்றுத்தருகின்ற பெரிய படிப்பினையாக இருக்கின்றது. அதே போன்று கலை இந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் மிக அழகாக ஆலயங்களை கட்டுகின்றோம், மிக அழகாக பீடங்களை கட்டுகின்றோம். இவை அனைத்தும் தேவையே. அதே நேரத்திலே அங்கே நாம் பயன்படுத்துகின்ற கலைகள் அனைத்தும் இறையியலை வெளிப்படுத்த வேண்டும். இயேசு நமக்காக பிறந்தார், நமக்காக பணிவாழ்வை மேற்கொண்டார், நமக்காக பாடுகளை இறப்பினை அனுபவித்து உயிர்த்தெழுந்தார், தூய ஆவியானவரை அனுப்பினார், தந்தையின் வலது பக்கம் வீற்றிருந்து இன்றும் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார் போன்ற மறை உண்மைகளை வெளிப்படுத்துகின்ற கலைகளாக ஆலயத்தை நாம் வடிவமைக்க வேண்டும் போன்ற கருத்துக்கள் நமக்கு இந்த பகுதியிலே சுட்டி காட்டப்படுகின்றன. தொடர்ந்து 2 எண்கள் 125, 126 போன்றவை இந்த திருவழிபாட்டை நாம் எவ்வாறு கொண்டாட வேண்டும், அதை எவ்வாறு நம்முடையதாக மாற்ற வேண்டும், இந்த திருவழிபாடு எவ்வாறு சகோதர சகோதரிகளை உருவாக்குவதிலே கவனம் செலுத்த வேண்டும் போன்றவை குறித்து நாம் இந்த 2 பகுதிகளிலும் பார்க்கின்றோம். இந்த பின்னணியிலே நாம் பார்க்கின்ற பொழுது அன்பிற்குரியவரை மிகச் சுருக்கமாக நாம் இவ்வாறு சொல்ல முடியும். இந்த திருவழிபாட்டு ஏட்டினுடைய நோக்கம் என்ன? இந்த திருவழிபாட்டு ஏட்டினுடைய நோக்கமாக நாம் 4 காரியங்களை சொல்ல முடியும். ஒன்று, திருவழிபாட்டை புதுப்பித்தல். 2, முழு ஈடுபாட்டை, அது அருள்பணியாளர்களாக இருக்கலாம் அல்லது இறை மக்களாக இருக்கலாம், முழு ஈடுபாட்டை வளர்த்தல். திருவழிபாட்டு பாரம்பரியங்களை பாதுகாத்தல், அதுவும் முக்கியமானது. மாற்றம் என்கின்ற பெயரிலே நாம் விரும்புகின்ற எதையும் செய்துவிட முடியாது. நமக்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, நமக்கென்று ஒரு தனித்தன்மை இருக்கிறது, அதனை பாதுகாத்தல் மிக மிக முக்கியமாகும். நான்காவதாக இந்த திருவழிபாட்டு ஏட்டினுடைய நோக்கமாக இருக்கக்கூடியது காலத்திற்கு ஏற்றார் போல மாற்றி அமைத்தல் அல்லது தழுவி அமைத்தல் அல்லது தகவமைத்து கொள்ளுதல் என்று கூட சொல்ல முடியும். எனவே காலத்தின் அருங்குறிகள் என்பது இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் மிக பெரிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. சைன்ஸ் ஆஃப் the times, காலத்தின் அருங்குறிகளுக்கு ஏற்றார் போல.
எனவே காலத்தின் தேவைக்கு ஏற்றார் போல மக்களை உருவாக்கி இறைவனிடம் அழைத்து செல்லுகின்ற இறை அனுபவம் தருகின்ற அனுபவமாக வழிபாடு மாற வேண்டும். அதற்காகவே இந்த திருவழிபாட்டு ஏடு வெளியிடப்பட்டது. இந்த பின்னணியிலே நாம் தொடர்ந்து சிந்திக்கின்றோம். எனவே இந்த முதல் காணொளி வழியாக உங்களை சந்தித்து திருவழிபாடு ஏடு குறித்த சில விளக்கங்களை வழங்கியிருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து நாம் இந்த நோக்கமாக சொன்ன காரியங்களை விரிவாக பார்க்கவிருக்கின்றோம். அனைவருக்கும் இவ்வீடியோ வழியாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.